பைபிள் சொல்லுகிறது பாருங்க, ஒரே விதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒரு காலம் பூரணப்படுத்த முடியாது, அது நிறைவேற்ற முடியாது. அதனாலதான் பைபிள் சொல்லுகிறது, கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல். அன்பு இன்னொரு விதமா சொல்லப்போனா அந்த கலாத்திய நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, அன்பு என்பது நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது என்று சொன்னாரு. வாசிங்க எப்படி கலாத்தியர் நிருபத்திலே. Praise the Lord. நீங்க அதை நல்லா வாசிக்கலாங்க. Glory to Jesus. 14 வசனம், 5:14. நிறைவேறும். இதைத்தான், இந்த அன்பை தான் இயேசு கொடுத்தாரு. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க அவருடைய அன்பின் ஆவியினால் நிரப்பப்படுகிறார்கள். எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ பலன் என்பது நமக்கு முக்கியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது எனக்குள்ள விசேஷ பலன் வந்து விட்டது. உங்களுக்குள்ள இருக்குதுங்க. நீங்க தான் சொல்லிட்டே இருங்க, எனக்கு பலன் இல்லை, எனக்கு பலன் இல்லை, எனக்கு பலன் இல்லை, எனக்கு பலன் இல்லை. ஆனா கர்த்தர் சொல்றாரு வேத வசனத்தின் மூலமா, உனக்குள்ள பலன் இருக்குது, உனக்குள்ள பலன் இருக்குது, உனக்குள்ள பலன் இருக்குது, உனக்குள்ள பலன் இருக்குது. போராட்டத்தை தாங்க பலன் இல்லை, உனக்குள்ள பலன் இருக்குது கர்த்தர் சொல்றாரு. பிசாசின் போராட்டங்களை தாங்க பலன் இல்லை, உனக்குள்ள பலன் இருக்குது கர்த்தர் சொல்றாரு. மனுஷருடைய போராட்டங்களை தாங்க பலன் இல்லை, உனக்குள்ள பலன் இருக்குது கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. இந்த வியாதியின் கொடூரங்களை தாங்க பலன் இல்லை, உனக்குள்ள பலன் இருக்குது கர்த்தர் சொல்றாரு. இந்த அவமானங்களை, இந்த நிந்தனைகளை மனுஷன் எங்களை அவமானப்படுத்துறாங்க, நிந்திக்கிறாங்க, இதை தாங்க பலன் இல்லை, கர்த்தர் சொல்றாரு உனக்குள்ள பலன் வச்சிட்டேன். ஹல்லேலூயா. அதனாலதான் சொன்னாரு, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வரும்போது நீங்கள் பலன் அடைந்து. ஹல்லேலூயா. அப்போ சுவிசேஷம் என்பது, சுவிசேஷம் என்னன்னு சொன்ன, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிப்பது. நீ வாசிங்களா அந்த 23ஆம் வசனத்தை வாசிங்க. ரோமர் 1:23 வாசிங்க. கொரிந்தியர் 1 கொரிந்தியர், சாரி 1 கொரிந்தியர் 1 கொரிந்தியர் 1:23. இதுதான் சுவிசேஷங்க, வேற ஒண்ணும் இல்லை. சொல்லுங்க, என்ன சுவிசேஷம்? என்னது? சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை சொல்லுவது. அவர் சொல்றார், நான் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறேன். நான் உங்களுக்கு அதை பிரசங்கித்தபடினாலே நீங்க எப்படி இருக்கிறீங்க? நீங்க யூதரோ கிரேக்கரோ அதை குறித்து எனக்கு கவலை இல்லை. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு உனக்குள்ள வந்துட்டாரா? உனக்குள்ள தேவ பலன் வந்து விட்டது. ஆமென். தேவ பலன் உனக்குள்ள வந்து விட்டது. நீ எதையும் தாங்கி நிப்ப.
நீ எதையும் தாங்கி நிற்ப. நீங்க சங்கீத புஸ்தகத்தில் 18ஆம் சங்கீதத்தில் நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா அதுல ஸ்தோத்திரம், சாரி 1 சாமுவேல் 2:10 வாசிங்க. 1 சாமுவேல் 2:10. ஆ ஆ ஆ ஆ ஆ 1 சாமுவேல் 2:10 வாசிக்கிறீங்க. சரி, இதை வாசிங்களேன். சங்கீத புஸ்தகத்தில் 18ஆம் சங்கீதத்தில் 32ஆம் வசனத்தை வாசிங்க. 32லேருந்து வாசிங்க. 1 சங்கீத புஸ்தகம் 18:1லேருந்து, சாரி 32லேருந்து. என்னை பலத்தால் இடைக்கட்டி, சங்கீதம் 18:32லேருந்து அதான் வாசிக்கிறேன். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே, அவரின் கால்களை மான்களுடைய கால்களை போலாக்கி என்னுடைய உயர்த்தலங்களில் என்னை நிறுத்துகிறார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி. நல்லா கவனி, இதை நான் யோசிச்சு பார்த்தேன் இன்னைக்கு கால வேளையில. வில்லு ஆக்சுவலா எதுல செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, எதுல செய்வாங்க வில்லு? வில்லு எதுல செய்வாங்க? மரத்துல செய்வாங்க. இவர் சொல்றாரு வெண்கல வில். வெண்கலம்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும் வளைக்கிறதுக்கு, யோசிச்சு பாருங்க. சொல்றாரு வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி அவர் என்னை பலத்தால் இடைக்கட்டி. முதல்ல ஆரம்பம் என்னது? 32ஆம் வசனம் சொல்லுகிறார், அவர் என்னை பலத்தால் இடைக்கட்டி. இப்ப சொல்றாரு வெண்கல வில்லும் என் புயங்களால். கருமையான தேவனுடைய பிள்ளை, எதையும் வளைக்கலாங்க. ஆமென். விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு பலத்தை வச்சிருக்கிறார். பைபிள்ல சங்கீத புஸ்தகத்துல ஒரு வசனத்துல வருகிறது, கர்த்தர் உனக்கு பலத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி. இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பலத்தை பார்த்தால் அவரே பலத்தவர் என்று சொல்லி. அவர் பலத்தவர், அதே பலனை எனக்குள்ள வச்சிருக்கிறாராங்க. ஹல்லேலூயா. அதே பலத்தை எனக்குள்ள வச்சிருக்கிறார். என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறார். வெண்கல வில்லும் என் புயங்களால் வளைய முடியும். எந்த வில்லையும் உன்னால வளைக்க முடியும். எந்த பிரச்சனையும் உன்னால வளைக்க முடியும். எந்த போராட்டத்துக்கு முன்பா நின்று உன்னால ஜெயிக்க முடியும். நான் நம்புகிறேன். நீங்க நம்புகிறீங்களா இல்லையோ? நம்புறீங்களா? எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமாங்க. பிரச்சனை எப்ப துவண்டு போகாதீங்க. நிறைய பேர் பார்க்கிறேன், அவங்க பிரச்சனை இல்லாதவரை அப்படியே சந்தோஷமா அப்படி ஊ கத்திருக்காங்க அப்படி இப்படி பேச்சு. பிரச்சனை வந்துட்டான் அப்படி சுருங்கி மடங்கி போய் உட்காந்துடுறாங்க. ஹல்லேலூயா.
பைபிள்ல யூதா என்கிற மனுஷனை குறித்து அவனுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீங்க ஆதியாகமத்து புஸ்தகத்துல 49ஆம் அதிகாரத்தை நீங்க வாட்சி பார்த்தீங்கன்னா அதுல யூதாவுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? நீங்களும் நானும் யூதா. சொல்லுங்க, பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நீங்களும் நானும் சொல்லுங்க, நீங்களும் நானும், நீங்களும் நானும் யூதா. இப்போ வாக்குத்தத்தத்தை வாசிங்க. நீயே இருக்கும் உன் முன் பணிவார்கள். யூதா பாலசிங்கம், நீ இரை கவர்ந்து கொண்டு ஏறி போனாய். என் மகனே, சிங்கம் போலும் மடங்கி படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்? ஐயா, நீயே எழுப்பு மடங்கி படுத்துட்டேன்னா, நீயே மடங்கி படுத்துட்டேன்னா உன்னை யாரால் எழுப்பு? உலகத்தை எழுப்ப பிறந்தவர்கள் நாம. அல்லேலூயா. நான் போன 2 வாரத்துல வாச்சோம் ஒரு அதிகாரம். என்ன அதிகாரம் அது? நம்ம சபைக்கு வாக்குத்தத்தம் என்று சொல்லி வாசிச்சோம், ஞாபகம் இருக்கா? ஏசாயா. அதுல ஃபர்ஸ்ட் வசனம் என்ன தெரியுமா? எழும்பி பிரகாசி. அல்லேலூயா. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, தேவ பலன் உனக்குள்ள. ஆமென். அல்லேலூயா. தேவ பலன் உனக்குள்ள, உனக்குள்ள கர்த்தருடைய வெளிச்சம். நீயே மடங்கி படுத்துட்டேன்னா சொல்லுகிறது பாருங்க, அவன் எப்படி படுத்தானா? கிளச்சிங்கம் போலும், சிங்கம் போலும், கிளச்சிங்கம் போலும் மடங்கி படுத்தான். அவனை எழுப்புகிறவன் யார்? நாமளே மடங்கி படுத்துட்டா? அல்லேலூயா. பழைய படம், ஒரு படத்துல ஒரு பாட்டு உண்டு. ஒரு பெண்ணு கேட்பா பாட்டு கடையிலே, மாமா என்ன ஒரு இல்லை இல்லை வற்றி போன நதியெல்லாம் வற்றாத நதியை பார்த்து ஆறுதல் ஆறு எப்படி அந்த ஒரு வசனம் வரும். அந்த நதியை காஞ்சி போனான். சிவாஜி கணேசனை பார்த்து ஒருத்தி கேட்பா, நீங்களே எப்படி வருத்தப்படலாமா? நீங்க சிங்க மாதிரி இருக்கிறவங்க. கர்த்தர் சொல்ற அத்தாங்க சொல்றாரு, நீங்களே மடங்கி படுத்தா யார் உங்களை எழுப்பும்? நீங்க உலகத்தை தட்டி எழுப்ப பிறந்தவர்கள். அல்லேலூயா. நீங்களும் நானும் உங்க தெருவை தட்டி எழுப்ப பிறந்தவங்க நீங்க. ஆமென் சொல்லுங்க. நம்மை சுற்றி இருக்கிற கிராமங்களை தட்டி எழுப்ப பிறந்தவர்கள். ஆமென் சொல்லுங்க. கிறிஸ்துவுக்கான மகா பெரிய சேனையாக எழுப்ப பிறந்தவர்கள். எலும்பு பள்ளத்துல போய் தீர்க்க தரிசனம் சொல்லி அந்த எலும்பு பள்ளத்தாக்கு எப்படி மாற்றணுமா? எப்படி மாற்றணும்? சேனையா, சேனையா சொல்லுங்க. அதுக்கு தான் உங்களை என்னை அழைச்சிருக்கிறார் ஆண்டவர். நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். உங்களுக்குள்ள சுவிசேஷம் வந்துச்சுன்னா தேவ பலன் வந்துட்டு இனி அல்ல ஆண்டவரே எனக்கு பலன், பலன் தாருமே அப்படின்னு கேட்காதீங்க. பலன் தந்திரே, அப்படி பாடுங்க. என்னது? பெலன் தாருமே, பெலன் தாரும்னு கேட்டா வாழ்நாள்லாம் ஆண்டவரே பெலன் தாங்க, எனக்கு அதுக்கு பெலன் இல்லை, எனக்கு இதுக்கு பெலன் இல்லை, பெலன் தந்துட்டீங்களப்பா, எனக்குள்ள பெலன் இருக்குப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் சொன்னா நீ எழும்பி போவ. ஆமென், அல்லேலூயா. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ பலன் உங்களுக்குள்ள இருக்குதுங்க. சொல்லுங்க, எல்லாரும் விசுவாசத்தோட சொல்லுங்க, எனக்குள்ள நான் சுவிசேஷத்தை விசுவாசித்தபடினாலே, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தபடினாலே எனக்குள்ளாக எதையும் சமாளிக்க, எதையும் சந்திக்க எனக்குள்ள பலன் இருக்குது. அவர் எனக்கு தந்த பலத்தால் நான் சேனைக்குள்ளே பாய்வேன். அவர் தரும் பலத்தால் சேனைக்குள் பாய்வேன், அதனை முறியடிப்பேன். என் தேவனால் பெரிய மதிலை தாண்டுவேன், தீங்கனை தொடராதே. அவர் தரும் பலத்தால் சேனைக்குள் பாய்வேன், அதனை முறியடிப்பேன். என் தேவனால் பெரிய மதிலை தாண்டுவேன், தீங்கனை தொடராதே. இக்கல்லில் மோதுபவன் அவன் நொறுங்கி போய்விடுவான், இது அவன் மேல் விழுந்திடுமோ, அவன் நசுங்கி அழிந்திடுவான். இக்கல்லில் மோதுபவன் அவன் நசுங்கி, இது அவன் மேல் விழுந்திடுமோ, அவன் நசுங்கி அழிந்திடுவான். இயேசுவின் படையில் யுத்த வீரன், யாருக்கும் அஞ்ச மாட்டேன். இந்த உலகமே எதிர்ப்பினும் சற்றும் பயமின்றி துணிந்தே செயல்படுவேன். உள்ளத்தில் நிறைந்த உன்னதர் இயேசுவை ஓயாமல் பாடிடுவே. வாக்கும் ஞானமும் வல்லவர் தருவதால் எதிர்ப்போரை வீழ்த்திடுவே. பாடலாமா? இந்த பாடலை பாடலாமா? எல்லாரும் இணைந்து பாடுவோமே. எல்லா.